Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் பன்னிரண்டு. அம்பை எய்திய பார்வையை எதிர்நோக்கிய நிலையினின்றும் மாற்றமில்லையெனில் மாறா நிலை என்றும் மனதிற்குள் விதைக்கப்பட்டதோ மங்கைக்காக. கவிஞர் பா விஜய் வரிகள். மீராவின் தோழிகள் அவளை கேள்விகளால் துளைத்தெடுத்து கொண்டிருந்தனர். அவளோ செல்லும் அவனின் முதுகையே பார்வையால் துளைத்து கொண்டிருந்தாள். அதனை பார்க்காமலேயே அவனால் உணர முடிந்தது. உன்னதாண்டி, ஏன் அப்படி கேட்ட மீரா? நீ இந்த மாதிரி இல்லையே, எப்போ இருந்து மற்றவங்க குறைய பத்தி பேச ஆரம்பிச்ச? சற்று கோபமாகவே கேட்டாள் அவள் தோழி சாதனா. இப்போ என்ன, நான் எதுக்கு அப்படி கேட்டேன்னு தெரியணுமா? அவள் குரல் மிடுக்காக ஒலித்தது அவன் செவிகளில். அடுத்த தடவை என்னை பார்க்கும்போது என்னை மறந்திருக்க கூடாது இல்ல? அதை விட இம்பார்ட்டன்ட், அது வரைக்கும் என்னை மறக்கவும் கூடாது இல்ல? அவள் பதிலில் அவள் தோழிகள் மட்டுமின்றி ரகுவும் திகைத்தான். அதில் அவன் நடை ஒரு நொடி நிற்க முயன்றது. ஆனாலும் சமாளித்து நிற்காமல் சென்று விட்டான். அடுத்து அவள் தோழிகள் ஏதோ கேட்க வர அதற்குள் அங்கே வந்தான் அவன். தோளில் மாட்டிய பை, வாயில் மெல்லும் சுவிங்கம், தன் ஒற்றை விரலில் புத்தகத்தை சுழற்றியபடி திமிரான பார்வையோடு மீராவிடம் வந்தான். அவனோடு எடுப்பு துடுப்பு போல் நான்கைந்து பேர். மீராவின் அருகில் வந்து நின்றவன் தன் ஒரு கையை மடக்கி வயிற்றின் முன்னே வைத்து பவ்யமாக குனிந்து நிமிர்ந்து, கூப்பிட்டீங்களா சீனியர் என்றான். அவனை கண்டவளின் முகம் மலர்ந்தது. இதுவரை இருந்த பாவனை மாறி புன்னகைத்தாள். என்ன வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அர்ஜுனானி என்றாள் செல்ல கோபத்தோடு. சாப்பிட்றேன், தூங்குறேன், காலேஜ் வரேன், படிக்கிறேன், அவ்வளவுதான் சீனியர் என்றான். அவன் பதிலில் அவள் இதழ் இன்னும் கொஞ்சம் விரிந்தது. அவன் தலையில் செல்லமாக குட்டினாள். ஏன் சீனியர் என்றான் பாவமாக முகத்தை வைத்து. அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சு உன்னை ஏமாத்துறான் மீரா, உன்கிட்ட மட்டும்தான் இப்படி நடந்துக்கிறான், அவனை நம்பாத என்றாள் ஷோபி. அர்ஜுனன் ஷோபியை முறைக்க, அர்ஜுனா, அவ தங்கச்சி எதுக்கு ராகிங் பண்ண? செகண்ட் இயர்லேயே இந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டியா என்றாள் மீரா. அதில் துளியும் கோபமில்லை, செல்ல மிரட்டல் மட்டுமே இருந்தது. அது ஏனோ அவனிடம் மட்டும் அவளுக்கு கோபம் வருவதே இல்லை. No senior, I am good boy. அவ தான் என் ஃப்ரெண்டை பார்த்து சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருக்கான்னு கமெண்ட் பண்ணா. அதனால தான் சர்க்கஸ் கோமாளி எப்படி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக செஞ்சு காட்ட சொன்னேன், அவ்வளவுதான் சீனியர். உன் தங்கச்சிக்கு எதுக்குடி சீனியர் பசங்க கிட்ட வம்பு? என்ன மீரா, நீ அவனை கண்டிக்காம என்கிட்ட கேள்வி கேட்குற? அவனா வாண்டடா அவகிட்ட போனானா? இவ தானே ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணியிருக்கா.
அவன் பொய் சொல்றான். ஷோபி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளை கூர்மையான பார்வையோடு கையை நீட்டி நிறுத்தினாள் மீரா. அவன் என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான் ஷோபி. உன் தங்கச்சியை ஃபர்ஸ்ட் விசாரி. காலேஜுக்கு வந்தோமா படிச்சோமான்னு இருக்கணும். ஜாலி கலாட்டா எல்லாம் பண்ணிக்க வேண்டியதுதான். ஆனா சீனியர் பசங்க கிட்ட அவளுக்கு என்ன வேலை? நீ இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தியா? அவளை முதல்ல கண்டிச்சு வை. ஷோபியின் முகம் சிரித்து போனது. அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் சீனியர் என்றான் மீண்டும் கையை மடக்கி முதுகை வளைத்து. அவன் தோளில் செல்லமாக அடித்து போடா என்றாள் சிரித்து கொண்டே. ஒரு இடத்தில் வந்து அமர்ந்தார்கள் அர்ஜுனன் அன்கோ. அது என்னடா மீரா கிட்ட மட்டும் அப்படி பம்முற? அவங்கள பார்த்தா பயமா? சேச்சே, இந்த அர்ஜுனனுக்கு யாரை பார்த்தும் பயமில்லை. அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அவங்க கிட்ட மரியாதை, அவ்வளவுதான். அதுதான் ஏன்? அவங்களுக்கு ஏன் என்ன பிடிக்கும்னு தெரியாது. எனக்கு ஏன் அவங்க மேல மரியாதைன்னு வேணும்னா சொல்றேன். அவங்க யாருன்னு தெரியும் இல்ல? ஐ மீன் யாரோட பொண்ணுன்னு தெரியும் இல்ல? ம் தெரியும். அவங்க பணக்காரங்கன்னு தான் நீ மரியாதை கொடுக்குறியா? சீச்சி, இந்த அர்ஜுனனை பத்தி என்ன நினைச்ச? பணத்துக்கு மதிப்பு கொடுக்கறவன் நான் கிடையாது, பண்புக்கு மதிப்பு கொடுக்கிறவன். அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு என்னைக்காச்சும் அப்படி தன்னை காண் காண்பிச்சுக்கிட்டு இருக்காங்களா? ஏன் இங்க பாதி பேருக்கு அவங்க யாருன்னே தெரியாது. எத்தனை பொண்ணுங்க ஒண்ணுமே இல்லாம சீன் போடுறாங்க. இவங்களை எப்பவாச்சும் அப்படி பார்த்திருக்கியா? இல்லை என்பதாக தலையசைத்தான் அவன் நண்பன். அவங்க கூடவே சுத்திக்கிட்டு இருக்காளே, அதுல அந்த அனிதா, அவங்களுக்கு கிரிக்கெட் கிளப்ல ஸ்பான்சர் பண்றதே இவங்க தான் தெரியுமா? அது அந்த அனிதாவுக்கே தெரியாது. ஓ, எனக்கு தெரிஞ்சது இது ஒண்ணுதான். தெரியாம எத்தனை இருக்கோ யாருக்கு தெரியும்? அவர்கள் பேசிக்கொண்டிருக்க அவர்களுக்கு பக்கத்தில் இருந்த மரத்தின் அடியில் இருந்த பெஞ்சில் அமர்ந்து புத்தகத்தை விரித்து வைத்தபடி தான் புக் செய்த கேபுக்காக காத்து கொண்டிருந்தான் ரகு. அவர்கள் பேசியதை கேட்டு அவன் இதழில் புன்னகை அரும்பியது. ஏனோ மீரா கூறிய வார்த்தைகள் திரும்ப திரும்ப அவன் மனதிற்குள் அலைமோதின. செமினார் எடுத்துக்கொண்டிருக்கும் போதே அவளின் வித்தியாசமான பார்வையை கவனித்து விட்டான். இருந்தும் பார்க்காததை போல் இருந்து கொண்டான். ஆனால் இப்படி சட்டென்று நேரிடையாக வந்து தாக்குவாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இப்படி மீராவை பற்றி ரகுநந்தன் தெரிந்து கொள்ள ஆரம்பித்திருந்த வேளையில் அங்கே மீரா ரகுவை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். முன்தினம் பின் மாலை நேரம். எங்கும் செல்வச் செழிப்பை காட்டிய அந்த பிரம்மாண்ட வீட்டின் தன் அறையில் அமர்ந்து தன் மடிக்கணினியில் மும்மரமாக எதையோ பார்த்து கொண்டிருந்தாள் மீரா. அப்போது அவள் தங்கைகள் இருவரும் சண்டையிட்டபடி ஓடி வந்தார்கள். அக்கா அக்கா, என்னோட போட்டோவை கீர்த்தி அக்கா தரமாட்டேன்றா. குற்றப்பத்திரிகை வாசித்தாள் ஆறாம் வகுப்பு படிக்கும் ஹர்ஷிதா. அக்கா, அது போட்டோ இல்லை, நீயே பாரேன். யாரோ வித் லவ்னு சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை ஃப்ரேம் பண்ணி அவ ரூம்ல மாட்டி வச்சிருக்கா. வேகமாக மீராவின் அருகில் வந்து அமர்ந்து அதனை காட்டினாள் பனிரெண்டாம் வகுப்பில் படிக்கும் கீர்த்திகா.
அவள் தலையில் செல்லமாக கொட்டினாள் மீரா. அவ குழந்தடி, அவகிட்ட எப்படி பேசுற என்று செல்லமாக முறைத்தாள். அப்படி கேளுக்கா, என்கிட்ட எப்போ பார்த்தாலும் வம்பு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. ஹர்ஷிதாவை பார்த்து உதட்டை சுழித்தாள் கீர்த்திகா. இரு பக்கமும் இரு தங்கைகள் அமர்ந்து கொள்ள கீர்த்தியின் கையில் இருந்ததை வாங்கி பார்த்தாள் Meera. Best wishes for your bright future with love Raghunandan என்று கையொப்பம் இட்டிருந்தது. அந்த பெயரை கண்டு ஒரு நொடி புருவம் சுருக்கினாள் மீரா. யார் இந்த ரகுநந்தன்னு கேளுக்கா. நீ ஒன்றும் போட்டு கொடுக்க தேவையில்லை, நானே சொல்லிக்குவேன் போ என்று கீர்த்தியிடம் சொல்லிவிட்டு மீராவிடம் கூறினாள். அக்கா, இவர் எங்க ஸ்கூலோட ஓல்டு ஸ்டூடெண்ட் என்று ஆரம்பித்து ரகுவை பற்றி தனக்கு தெரிந்ததையெல்லாம் கூறினாள் ஹர்ஷிதா. ஓ சூப்பர், ஆனா அவர் ஆட்டோகிராஃபை எதுக்கு ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்க? கீர்த்தி கேட்டாள். அக்கா நீயே சொல்லு, இப்படி ஒருத்தர் நம்ம லைஃப் லாங் இருந்தா நாம எப்பவும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கலாம் தானே? அட அவர் கூட இருக்க வேண்டாம், அவரை பார்த்தாலே எப்படி மோட்டிவேட்டடா இருக்கு தெரியுமா? ஜஸ்ட் அதுக்கு தான் இது என்று விட்டு தன் தமக்கையின் முகத்தை ஆராய்ந்தாள். மீரா எதுவும் பேசாமல் போகவே, தப்பாக்கா என்று குரல் தாழ்த்தி கேட்டாள். சேச்ச, அதெல்லாம் இல்லை, உனக்கு எது பிடிக்குதோ அதை செய் என்று புன்னகையோடு அவள் கன்னத்தை தட்டினாள் மீரா. பார்த்துக்கோ, இப்போ ஓகேவா என்றாள் கீர்த்தியிடம் உதடு சுழித்து. பெப்ப என்று படித்து காட்ட இருவரும் மீண்டும் சண்டையிட ஆரம்பித்தார்கள். யோசனையோடு மீண்டும் தன் கணினியில் பார்வையை பதித்தாள் மீரா. அப்போதுதான் அதனை கவனித்த ஹர்ஷிதா, வாவ் அக்கா இவர்தான் என்றாள் உற்சாகமாக. என்னக்கா நீ எதுக்கு இவரை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்க என்றாள் கீர்த்தி. நாளைக்கு இவர்தான் எங்களுக்கு கெஸ்ட் செமினார் எடுக்க வரப்போறாரு. ஸோ இவர் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்க சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் டீட்டெயில்ஸ் அவ்வளவா வரல. அதுதான் எப்படி இப்படி யாரோ ஒருத்தரை கூப்பிடுறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அக்கா எங்க கரஸ்பாண்டன்ட்டுக்கு இவரை பத்தி நல்லா தெரியும். அவர் கேட்டாருன்னா அவர் கேட்டாருன்னு தான் ஸ்பீச் கொடுக்கவே வந்தாரு. சூப்பர்க்கா, அப்போ நீ கூகுள் கிட்ட கேட்டதுக்கு பதிலா நேரா சுந்தரமூர்த்தி அங்கிள் கிட்டேயே அவரை பத்தி கேட்டிருக்கலாம். ம் ஹர்ஷி, சுந்தர் அங்கிள் நம்பர் இருக்கா? ம் இல்லக்கா. கீர்த்தி டேடி கிட்ட இருக்கும், வாங்கிட்டு வா. சுந்தரமூர்த்தியின் எண்ணை வாங்கி அவரிடம் பேசியவள் ரகுவை பற்றிய அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொண்டாள். தன் தோழிகளிடம் அவனை பற்றி அனைத்தையும் கூறினாள். இங்க பாருங்க, அவரை சைட் அடிங்க, பார்த்து ஜொல்லு விடுங்க, ஏன் அவர்கிட்டயே போய் ஃப்ளர்ட் கூட பண்ணுங்க, I don't care, but நான் டிசைட் பண்ணிட்டேன், அவர் இதெல்லாம் பண்றது என்கிட்ட மட்டுமா தான் இருக்கணும். அவள் கூறியதை கேட்டு அதிர்ச்சியில் திறந்த வாய் மூடாமல் நின்றிருந்தனர் அனைவரும். எதுக்கு எல்லாருக்கும் இவ்வளவு ஷாக்? நீ முடிவே பண்ணிட்டியாடி என்றாள் ஷோபி. தன் முடியை ஸ்டைலாக கோதி ஒதுக்கிவிட்டவள், அவருக்கு கிங் மேக்கரா ஆக்கணும் ஆகணும்னு ஆசை இல்லை, but he is not going to become a king maker, I will make him a queen maker சொல்லிவிட்டு சென்று விட்டாள். இன்னும் எல்லோரும் அதிர்ந்து அவளையே பார்த்து கொண்டு இருந்தனர். ஏய் மீரா நில்லடி. சாதனா அவள் பின்னாலேயே ஓடினாள். என்ன நீ சொன்னதுக்கு அர்த்தம் என்ன?
ஏன் உனக்கு புரியலையா? அவள் முகத்தில் புன்னகை மட்டுமே தவழ்ந்து கொண்டு இருந்தது. இல்ல புரிஞ்சது, ஆனா நம்ப முடியாம தான் கேட்கிறேன். ஏன்? உன் அப்பா ஒத்துக்குவாரா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பட் why? அவர் தான் ஏன் வேணும்? ஹர்ஷிக்காகவா? ஹர்ஷியும் ஒரு ரீசன். உண்மையை சொன்னா எங்க கம்பெனிக்காகவும். படிப்பை முடிச்சுட்டு என் டாடி கூட நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அப்போ இவர் என் பின்னாடி இருந்தா நான் கண்டிப்பா ஜெயிப்பேன் இல்ல? இது பிஸ்னஸ் டீலிங் இல்லை மீரா, உன்னோட லைஃப். I know, நான் ஒன்றும் தப்பானவரை சூஸ் பண்ணலையே. மேபி, பட் அவர் இதுக்கு ஒத்துக்கணுமே. எதை கொடுத்து அவரை ஒத்துக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் சாதனா. என்ன பணமா? சீச்சி, அவருக்கு தேவையானதை சம்பாதிச்சுக்கிற அளவுக்கு அவருக்கு டேலண்ட் இருக்கு சாது. அப்போ வேற என்ன? அன்புன்னு மட்டும் சொல்லிடாத. அவர் வளர்ந்தது ஏதோ ஒரு ஆசிரமத்துல இல்ல, பிருந்தாவனத்துல. சோ அவருக்கு அன்பு தான் பெரிய தேவைன்னு இருக்காது. அது என்னை விட உனக்கே நல்லா தெரியும். ம், அப்போ வேற என்ன? மீரா கூறிய பதிலில் இன்னும் பெரியதாக திகைத்தாள் சாதனா. சாதனா மீரா கூறியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.